ஒரு அருமையான வசனம். நான் அடிக்கடி என் வாயிலிருந்து இந்த வசனத்தை நான் பேசுகிறேன். உங்களுக்கு மனப்பாடமாகவே அது தெரியணும். நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நாம் கேட்பதற்கும், வேண்டிக் கொள்வதால் கேட்பது, ஆஸ்க் கேட்பது, வேண்டிக் கொள்வதற்கும் நாம் நினைப்பதற்கும், தாட்ஸ், இமேஜினேஷன், மைண்டு, எண்ணம். நீ என்ன உன்னுடைய மனதிலே உன்னுடைய எண்ணத்திலே நீ எதை நினைக்கிறாயோ மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற, நமக்குள்ளே செயல்படுகிற தேவனுடைய வல்லமையின்படி நமக்கு செய்ய வல்லவராக இருக்கிற அவருக்கே துதி கன மகிமைன்னு போடப்பட்டிருக்கு. சூப்பரான வசனங்க. கடவுளுடைய வார்த்தை ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கான ஒரு வார்த்தை. ஸ்தோத்திரம். ஆங்கில வேதாகமத்தில் தான் அழகாக போட்டிருக்கு. அது ஒரு பேஷன் ஒரு பைபிள் இருக்கு, பேஷன் பைபிள்னு, டிபிடின்னு ஒரு பைபிள் இருக்கு. அதில் ரொம்ப அருமையாக போடப்பட்டிருக்கு. உன் மனதிலே நீ எதையெல்லாம் கற்பனை செய்கிறாயோ, எதையெல்லாம் எண்ணுகிறாயோ, எதையெல்லாம் உருவாக்குகிறாயோ, உன் வாயாலே எதையெல்லாம் நீ கேட்கிறாயோ, கடவுள் தம்முடைய வல்லமையினாலே உனக்குள் இருந்து செயல்படுத்த வல்லவராக செயலாற்றுகிறார் என்று டிபிடின்னு ஒரு பைபிள் இருக்கு, அதில் போடப்பட்டிருக்கு. நீங்க நல்லா இருக்க என்ன செய்யணும்? உங்க குடும்பம் நல்லா இருக்க நீங்க என்ன செய்யணும்? என்ன செய்யணும் சொல்லுங்க, என்ன செய்யணும்? நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், அவ்வளவுதான். அவன் நினைவு எப்படியோ அவன் இருதயம் எப்படியோ அப்படியே அவன் என்று நீதிமொழியிலே ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். முதல்ல நான் நல்லா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்கள் நினைவு உங்களை வாழ வைக்கும், உங்களுடைய மனம் உங்களை வாழ வைக்கும். ஸ்தோத்திரம். உங்களுடைய மனம், உங்களுடைய எண்ணம் உங்களை வாழ வைக்கும். ஸ்தோத்திரம். Glory to God. ஆகவே அழகாக இன்னொரு வேதாகமம் சொல்லுகிறது, தேவனுடைய சகல முழுமையினால் நீங்கள் நிரப்பப்படுவீர்கள். எப்படி? தேவனுடைய சகல முழுமையினால் இந்த உலகத்தில் நிரப்பப்படுவீர்கள். நாம் கேட்பதையும் விட நினைப்பதையும் விட நமக்கு மிகுதியாய் செய்யத்தக்க வல்லவர். சூப்பர். தேவனுடைய வல்லமை நமக்குள் உள்ளது. தேவனுடைய வல்லமை எங்க இருக்கு சொல்லுங்க? தேவனுடைய வல்லமை எங்க இருக்கு? தேவனுடைய வல்லமை எங்க இருக்கு சொல்லுங்க? உங்களுக்குள்ள இருக்கு. உங்களுக்குள்ள இருக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்றீங்களா? அப்ப நீங்க சூப்பரா மாறலாம்.
உங்களுக்குள்ள தேவனுடைய வல்லமை இருக்கிறதுனால லைஃப் பெர்ஃபெக்ட் ஆயிரும். எனக்குள்ள தேவ வல்லமையை ஆண்டவர் உள்ள வைத்திருக்கிறார் என்றால் நீங்க டிசிப்ளினுக்குள்ள வந்துருவீங்க, ஒரு ரைட் வேக்குள்ள வந்துருவீங்க, உங்களை நீங்க திருத்த ஆரம்பிச்சிருவீங்க. தேவனுடைய வல்லமை எனக்குள் இருக்கிறது என்று அறிந்தால். ஸ்தோத்திரம். தேவனின் சகல முழுமையினால் நீங்கள் நிரப்பப்படுவீர்கள். நீங்கள் கேட்பதை விடவும், ஓ சூப்பர் தமிழ், கேட்பதை விடவும் நீங்கள் நினைப்பதை விடவும் மிகுதியாய் அவர் செய்வார். தேவனின் வல்லமை உனக்குள் இருக்கிறது. ஒண்ணு நீ கேளு, நல்ல வாழ்க்கையை பற்றி நீ நினை. உங்க வாழ்க்கையை பற்றி எப்படி நினைக்கிறீர்களோ அந்த நினைவின்படி உங்களை படைத்தவர் வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார். நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா?